ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ தானே சண்டை அது. நேற்று கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில் வரப்போ ஒரு தீர்ப்பு வந்தது. எனக்கு சுத்தமாக மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, வருத்தம். எனக்கு மனசில் அவ்வளோ வலியோட தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன். நான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ, ஐயா நமக்கு நடத்தலான்னா, அப்படியா, சரி, அவ்வளோதான். யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு? யார் எதிர்த்து அந்த தீர்ப்பு? நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா? நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா? அது ஒரு தீர்ப்பா? அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படின்னா நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கிடையாது. இது நம்ம குடும்பம், நம்ம எல்லாம் குடும்பம், இவ்வளோ பெரிய குடும்பம், நம்ம கட்சி, நம்ம குடும்பம். அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் எனக்கு என் மனசுல இருக்கு.